வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞான சித்தர் திருவிழா யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வாங்கின கருப்புசாமி சித்தர், சிவன் சித்தர்னு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். திண்டுக்கல்லில் வாழ்ந்த சித்தர்களில் 3 சித்தர்கள் இங்கே வாழ்ந்துட்டு அவங்க வந்து வெளியூர் பக்கம் போயிட்டாங்க. எங்கே போனாங்க அப்படின்னு தெரியாது. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மௌன சித்தரை பார்த்தோம். அவர் திருச்சியில் போகிற வழியில் ரயில்வே மேம்பாலத்துக்கு கீழே குப்பத்தூரில் இருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பரமத்தி வேலூர் வரைக்கும் போயிட்டு அங்கிட்டு எங்கிட்டு போனார்னு தெரியல. அதே மாதிரி நொச்சியூர்பேட்டையில் வாழ்ந்த வடநாட்டு மகான் அவர் வந்து பார்த்திங்கன்னா வாடிப்பட்டியை கிராஸ் பண்ண அப்புறம் கண்டுபிடிக்க முடியல. அந்த வழியில் பார்த்திங்கன்னா இப்போ திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருப்பார். அந்த டீ கடையில் உட்காந்துருப்பார். அந்த கோர்ட்டு வாசலில் இருப்பார். அந்த கோர்ட்டில் இருக்க வக்கீல்லாம் டீ வாங்கி தருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போலீஸ்காரங்க எல்லாருமே பார்த்தா டீ வாங்கி தருவாங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து சரணபவன் இருக்குது. அந்த ஆப்போசிட்டில் முக்கில் ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் தான் பெரும்பகுதி உட்காந்துருப்பார். அந்த அவர் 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 படுக்கிறது பார்த்திங்கன்னா பிளாட்பாட்டில் படுத்துக்கிடுவார். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு எம்ஜிஆர் சிலை இருக்குது. அதுக்கு கீழே படுத்துக்கிடுவார். நம்ம என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவார். நம்ம போய் நிற்கிறோம், ஒரு கஷ்டத்தை சொல்கிறோம் அப்படின்னாக்கா அதை பொறுமையாக காது கொடுத்து கேட்டு பதில் சொல்லுவார். சில நேரத்தில் ரொம்ப கோவப்படுவார். அதனால் அவர் வந்து சிவன் எப்படி கோவப்படுவாரோ அதே மாதிரி கோவப்படுறதுனால சிவன் சித்தர்னு சொல்லுவாங்க. சில பேர் கருப்பு சாமி ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பேர் கேட்கும்போது என் பேர் கருப்பு சாமி அப்படின்னு சொல்லுவார். மீசையை முறுக்கி விடுவார் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா. அவர் பார்த்தீங்கன்னா யாராவது பிரச்சனையை சொன்னால் உடனே சொல்லுவார், இங்கே போ அங்கே போ அப்படின்னு சொல்லி ஏதாவது கோயிலுக்கு சொல்லி போக சொல்லுவார். சில நேரம் நீ எங்கேயும் போவேணா, நீ போய் 10 பேருக்கு சோறு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதம் சொல்லுவார். மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் எல்லாத்துக்குமே அவர் சொன்னது சரியாக இருந்திருக்கு. அதனால் ஒரு மக்கள் தேடி வர ஆரம்பித்தாங்க. அவர் என்ன பண்ணுவார், ஒரு நாள் வந்து இங்கே இருப்பார், அடுத்த நாள் கிளம்பி பழனி போயிடுவார். திடீர்னு ஒரு நாள் சொல்லுவார், நான் போயிட்டு ஒரு வாரம் கழித்து வர்றேன்ட்டு போவார். சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு வாரம் கழித்து வந்துடுவார். அதே பஸ் ஸ்டாண்டு அந்த அந்த டீ கடையில் தான் இருப்பார். அது வரைக்கும் டெய்லி அவரை பார்க்குற வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க. சாமி வந்துட்டாரா வந்துட்டாரான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி 2-3 தடவையும் போயிட்டு போயிட்டு வந்தார். ஒன் டைம் செங்கல்பட்டு போகிறேன்ட்டு போயிட்டு வந்தார். ஒன் டைம் சதுரகிரி போயிட்டு வரேன்ட்டு போனார். இந்த மாதிரி போயிட்டு வருவார். சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னாக்கா மேக்ஸிமம் வேணான்னு தான் சொல்லுவார். அவர் இந்த பீடி தான் குடிப்பார், டீ கேட்பார். ஆனால் சாப்பாடு வந்து ரொம்ப மனமுவந்து வாங்கி கொடுத்தோம்னா வாங்கிக்கிடுவார். யாரோட மனசையும் காயப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டார். ஆனால் கோவம் வந்துச்சு அப்படின்னாக்கா பக்கத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்த டீ கடை ஓனர்னு பார்க்க மாட்டார், வேலை பார்க்குறவங்க பார்க்க முடியாது. எல்லாத்தையுமே திட்டுவார். எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க எல்லாமே தலையை குனிஞ்சிக்கிடுவாங்க. இவர் கொஞ்சம் வேகமாக பேச ஆரம்பித்தாலே அவர் கோவப்படுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் அமைதியாக இருந்துக்கிடுவாங்க. அந்த பக்கத்தில் கோவப்படுறப்ப யாரும் பக்கத்தில் போக மாட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டான்னா அப்புறம் அவராக வந்து பேசுவார். ரொம்ப அற்புதமானவர். ஒன் டைம்னா நாங்கள் இங்கே திண்டுக்கல்லில் இருந்தோம். நாங்கள் பழனி கிளம்பி போனோம் பஸ்ஸில். அப்போ இவரை கூப்பிட்டோம், நீ போயா வர்றேன் அப்படின்னாரு. அப்புறம் போய் பார்த்தா அங்கே பழனியில் உட்காந்துருந்தார். அப்படி எப்படி வந்தாருன்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. ரொம்ப அற்புதமான ஞானி. அவர் 2021 வந்து போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போனவர். அதன் பிறகு திரும்பவே இல்லை. அவரை இன்றைக்கி வரைக்கும் போகிறப்பெல்லாம் பஸ் ஸ்டாண்டை கேட்பாங்க, சாமி எங்கே இருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமான ஞானி. பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிளாட்ஃபாரத்தில் தான் படுத்திருப்பார் எப்பயுமே. யாருமே வந்தாலும் என்ன கேள்வி கேட்டாலும் வந்து பதில் சொல்லுவார். அது வந்து யாரையுமே வந்து விரட்டுறது, திட்டுறது இந்த மாதிரி கிடையாது. அந்த கோவப்படுறப்ப மட்டும் நம்ம பக்கத்தில் போகாமல் இருக்கணும். ரொம்ப அற்புதமான ஞானி. இவரை பஸ் ஸ்டாண்டு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு சித்தர்னு சொல்லுவாங்க, சிவன் சித்தர்னு சொல்லுவாங்க, கருப்புசாமி சித்தர்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இவருக்கு. ரொம்ப அற்புதமானவர். சித்தர்கள் பொதுவாக எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளோட பிரார்த்தனை கேட்பாங்க. அது மாதிரி இவரையும் நீங்கள் மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது, நன்றி. வாழ்க வளமுடன்.